Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல ஒரு காரசாரமான சிக்கன் ரெசிபி தான் பண்ணியிருக்கோம். ரொம்பவே டேஸ்டான இந்த சிக்கன் ரெசிபியை நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது பண்ணுறதுக்காக நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கனை வந்து நம்ம நல்ல மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா ஊற விடணும். அதுக்காக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது கூடவே இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். சிக்கன் வந்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு சிக்கனை வந்து நம்ம நல்லா ஊற விட்டுடலாம். சிக்கன் அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கலாம். இப்போ இதில் சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் இப்போ நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் எல்லாமே எடுத்து இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது மாதிரி எல்லா சிக்கன் பீசஸையுமே நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுட்டு இந்த சைடு வந்து இப்போ நம்ம சிக்கனை வந்து நல்லா ஃப்ரை ஆகுறதுக்கு விட்டுடலாம். இப்போ இந்த சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம அடுத்த சைடாக திருப்பி போட்டு ரெண்டு சைடும் இந்த சிக்கனை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிக்கன் வந்து ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இந்த சிக்கனை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு வேற ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதும் இதில் ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதை வந்து நம்ம நல்லா பொரிய விட்டுடலாம். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் வந்து ஒரு வெங்காயம் எடுத்து நான் வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ண வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து ஒரு 3/4 பாகம் அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து 3/4 பாகம் அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட நம்ம ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் ஒரு வாட்டி நம்ம லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
இதோட வந்து இப்போ நம்ம மசாலா பொருள் எல்லாமே ஆட் பண்ணணும். அதனால் இந்த டைமில் ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சிடுங்க. ஃப்ளேமை சிம்மில் வச்சதுக்கப்புறமா இதில் வந்து காரத்துக்காக ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். ஃப்ளேமை வந்து நீங்கள் சிம்மிலேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மசாலா எல்லாமே டக்குன்னு தீஞ்சிடும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். இந்த டொமேட்டோ சாஸ் வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இதோட வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மறுபடியும் இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன் எல்லாமே எடுத்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது மேலே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 1 ஸ்பூன் இல்லைன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து காரம் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் வரைக்குமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நம்ம நல்லா கலந்து எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ வந்து நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சிக்கன் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டுமே இது சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காரமாக, நல்ல ஒரு ஜூஸியாக, ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். கீ ரைஸோடலாம் இந்த சிக்கன் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டான நல்ல காரசாரமான இந்த சிக்கன் ரெசிப்பியை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.